Hello friends, welcome to Dhrona Academy. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் என்ன தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ திருக்குறள், ஓகேவா? மொத்தமாக வந்து ஒரு 20 அதிகாரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சிலபஸ் வந்து புது சிலபஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த நியூ சிலபஸை பேஸ் பண்ணி தான் வந்து திருக்குறள் சம்மந்தமான வீடியோஸ் நம்ம வந்து போட்டிருக்கோம். சரியா? இதுக்கு முன்னாடி போட்டிருக்க அந்த அதிகாரங்களை வந்து பார்க்காததுக்கு டிஸ்கிரிப்ஷன் வந்து லிங்க் கொடுத்துருக்காங்க, அதை போய் நீங்கள் பாருங்கள். இப்போ இந்த வீடியோ பதிவில் புறங்கூறாமை அப்படின்ற ஒரு சூப்பரான ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு அதிகாரத்தை வந்து பார்க்கலாம். அதுவும் இந்த காலத்துக்கு, அதாவது நீங்கள் tnpsc, அதாவது நம்ம tnpsc படிக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ படிக்க முடியாது. ஒரு சில விஷயங்கள் வந்து நம்ம லைஃபோட ஒன்றிணைந்து போகாமல் இருக்கும். ஓகேவா? நம்ம திருக்குறள் படிக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறள் நம்ம சொல்ல முடியாது. நீங்கள் தமிழ் படிக்கும்போது என்ன பண்ணுறீங்கன்னா அது உங்கள் லைஃபோட ஒன்றிணைந்து பாருங்க, கண்டிப்பாக உங்கள் லைஃபுக்கும் ஒரு லெசனாக அது கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி தான் அந்த புறங்கூறாமைன்றது வந்து நீங்கள் எக்ஸாமுக்கு படிக்கிறீங்களோ இல்லையோ, கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் படிச்சுக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம். ஓகேவா? ஏன்னா இப்போ நம்ம இலக்கியங்களை வந்து நிறைய தமிழர்களை பற்றி படிப்போம். தமிழர்கள் அதை பண்ணாங்க இதை பண்ணாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போதைய தமிழர்கள் இப்படி இருக்காங்கன்னு கேட்டிங்க அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி தான். ஓகேவா? நானும் ஒரு தமிழன்றதுனால தான் சொல்கிறேன். சார், நான் சார் தமிழன் பிரிக்கிறீங்க, இந்தியன் தானே சார் நீங்கள்? நான் இந்தியன் தான்பா, இந்தியன்ல தமிழன். ஓகேவா? இங்கே தமிழ் கிளாஸ் எடுத்தா தமிழன் சொல்கிறேன், வேற ஒன்றும் கிடையாது. இந்திய பொருளாதாரம் எடுக்கும்போது, இந்திய பால் எடுக்கும்போது நான் இந்தியனாக மாறிடுவேன். சரியா? உலக பொருளாதாரம் போகும்போது நான் உலகனா கூட மாறிடுவேன். சரியா? ஆக மொத்தம் நான் ஒரு மனிதன். சரியா? ஓகே, சரி. ஓகே, புறம் கூறாமை அப்படின்றது ரொம்ப ரொம்ப நமக்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு ஹேபிட்ல ஒன்று. ஓகே, ஏன்னா இப்போ இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த புறம் பேசுறதுன்றது வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே ஒரு கேவலமான செயல் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஓகேவா? அதை நிறைய பேர் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அது வந்து என்னன்னா அவங்கள பத்தி நமக்கு நல்லா தெரியுன்ற ஒரு கோணத்துல சொல்றது, நம்ம மற்றவங்களை வந்து சிறப்பாக மதிப்பிடுவோன்ற கோணத்தை. ஆனால் இன்னொரு நல்ல விஷயம் என்ன, சாரி முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா நம்மளே நம்மளால சரியாக மதிப்பிட முடியாது. அப்படின்னும் போது நம்ம மற்றவங்களை மதிப்பிடுற அளவுக்கு நமக்கு அருகதையும் கிடையாது. அதை நம்ம ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும், ஏற்றுக்கணும். ஓகே, அவனை பற்றி நல்லா தெரியும், சும்மா அது பொய். ஓகேவா? அவனை பற்றி அவனுக்கே தெரியாது. சரியா? அப்படின்னும் போது மற்றவங்களை தெரியுதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கேள்விக்குறிதான். அப்ப என்னன்னா, அப்ப அடுத்தவங்களை பத்தி நம்ம தெரியாம தெரிஞ்சோ இல்லையோ, அப்போ மற்றவரை பற்றி மற்றவரிடம், ஓகேவா, அது குறையாகவோ நிறைய எதுவா இருக்கலாம், அவர்கள் இல்லாத போது பேசுவது வந்து பார்த்தீங்கன்னா புறம் கூறுதல் அப்படின்னு சொல்றாங்க. அந்த புறம் கூறுதல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேவலமான செயல், அதை செய்யாதீங்க, அதை செய்யாமல் இருக்கத்தான் நல்லது. அப்ப அந்த புறம் கூறாமை அதிகாரத்துல ஒரு 10 குறளை வந்து இந்த புறம் கூறுதல்ன்றது எப்பேற்பட்ட செயல், அதை ஏன் செய்யணும், அதை செய்யாமல் இருந்தால் என்னென்ன விஷயங்கள் கிடைக்கும், ஓகேவா, அதனால என்ன பலன் என்ன விலை வருன்றதை அழகா வள்ளுவர் ஒரு 10 குறள் சொல்லியிருக்காரு. ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். சரியா? ஃபர்ஸ்ட் குறள் பாருங்க. அறங்கூறான் அல்ல செய்யினும் ஒருவன் புறங்கூறான் என்றல் இனிது. என்னது? அறங்கூறான் அல்ல செய்யினும் ஒருவன் புறங்கூறான் என்றல் இனிது. ஒருவன் அறத்தை போற்றி கூறாதவனாய் அறமல்லாதவற்றை செய்தாலும் மற்றவனை பற்றி புறங்கூறாமல் இருக்கின்றான் என்று சொல்லப்படுதல் நல்லது. அதாவது பா இவன் வந்து அறவழியிலே செயல்பட மாட்டான்பா, இவன் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து பேடா இருக்கான். இவன் வந்து பார்த்தீங்கன்னா அற வழியில வந்து செயல்படுறது கிடையாது. ஓகேவா? அவன் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கும் நல்லது பண்ண மாட்டான், யாருக்கும் வந்து நல்லதும் பண்ண மாட்டான், நல்லதும் செய்ய மாட்டான் இவன். ஓகேவா? அதை விட அவன் அப்படி இருக்கான் பரவாயில்ல, ஆனா அவன் புறம் கூறாம இருக்கான் அப்படின்னா அதுவே நல்லது. அவன் யாருக்கும் நல்லது செய்யலோட பிரச்சனை இல்லை, ஆனா யாரை பத்தியும் புறம் பேசாம இருக்கான் அப்படின்னா அதுவே சிறந்தது. ஓகேவா? அவன் அறம் செய்யலனாலும் பரவாயில்ல, ஆனா யாரை பத்தியும் புறம் கூறாம இருந்தா போதுன்றதான் இந்த பகுதியில சொல்றாரு. ஓகேவா? அடுத்து பாருங்க, ரெண்டாவது குறள். அறநழி அல்லவை செய்தலின் தீதே புறநழி பொய்த்து நகை. அறநழி அல்லவை செய்தலின் தீதே புறநழி பொய்த்து நகை. இதில் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, ஒருவரை நேரில் பார்க்கும் பொழுது பொய்யாக சிரித்து பேசிவிட்டு அவர் இல்லாத இடத்தில் அவரை பற்றி பொல்லாங்கு பேசுவது அறவழியை புறக்கணித்து விட்டு அதற்கு மாறான காரியங்களை செய்வதை விட கொடுமையானது. அதாவது ஒரு நல்ல வழி இருக்கு, நல்ல ரூட், ஒரு பைபாஸ் ரூட் இருக்கு, அதை விட்டு நம்ம வந்து பார்த்தோன்னா ஒரு ஒத்தடி பாதையில கரடுமுடான பாதையில போறோம் பத்தியா, அது எவ்வளோ ஒரு முட்டாள்தனம். நல்ல ஒரு பைபாஸ் ரோடு இருக்கு, ஆனா அந்த ரூட்டை விட்டுட்டு ஒரு கரடுமுடான காடு மலை முள் எல்லாமே இருக்கக்கூடிய பகுதியில் நம்ம போறது வந்து ஒரு முட்டாள்தனம் இல்லை. அதை விட மிகப்பெரிய முட்டாள்தனமா எது? ஒருவர் நேர்ல பார்க்கும்போது அவங்கள பத்தி ஓகே பொய்யா பா சூப்பர் நல்லா இருக்கீங்களா, ரொம்ப சந்தோஷம், உங்களை பார்த்தால ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. போனதுக்கு அப்புறம் போறான் பாரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேவா? இவன் முகத்துல ஏன்டா முழிச்சோம், அதாவது பார்க்கும்போது என்னது பா உங்களை பார்க்கணும் தான் நான் என்ன ஒரு மாசமா நினச்சிருந்தேன் உங்களை பத்தி. ஓகேவா? உங்களை பார்த்தால ரொம்ப சந்தோஷம், மனசெல்லாம் குளிர்ந்துச்சுன்னுவாங்க. ஆனா போயிட்டு போய் மற்றவங்கிட்ட வந்து பார்த்தோன்னா இவன் முகத்துல முடிச்சுனா முடிஞ்சு போச்சு. ஓகேவா? அவ்வளவுதான், இன்னைக்கு வந்து எல்லாமே வந்து சொதப்பல் தான். ஓகேவா? அந்த வடிவேலு ஒரு சரி கவுண்டமணி ஒரு படத்துல வந்து செந்தில பார்த்துட்டு போவான் பார்த்தியா, நிறைய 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 முகத்துல மூச்சுட்டு போ அப்படின்னு சொல்லி செந்தில் முகத்துல வடக்கு போட்டு ராமசாமி செத்துட்டான் அப்படின்ற மாதிரி ஒரு டைலாக் வரும் பத்தியா, அந்த மாதிரி வந்து போய் பேசுவாங்க. ஸோ அப்போ என்னன்னா அந்த மாதிரி பேசக்கூடாது. அப்படி பேசுறது எதற்கு சமமானதுமா? ஒருத்தரை நேரில் பார்க்கும்போது அவர்கிட்ட பொய்யா பழகி சிரிச்சு பேசிட்டு அவங்க போனதுக்கப்புறம் மற்றவங்க கிட்ட வந்து புறம் கூறுறது எதற்கு ஒப்பானது அப்படின்னா, அற வழியில போறதை விட்டுட்டு அதற்கு மாறான வழியில போறான் பத்தியா, அதை விட கெடுதலாம். அற வழிக்கு மாறா போறதே கெடுதல் தான், ஆனா அதையும் தாண்டி அதை விட கெடுதலாம், அது கெடுதலையும் கெடுதல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அடுத்து பாருங்க மூணாவது குறள்ல, புறங்கூறி பொய்த்துயிர் வாழ்தலின் சாதல் அறங்கூற்றும் ஆக்கத்தரும். எனது புறங்கூறி பொய்த்துயிர் வாழ்தலின் சாதல் அறங்கூற்றுமாக்க தரும். என்ன சொல்றேன்னா, காணாத போது ஒருவனை பற்றி புறம் பேசி காணும் போது பொய்யாக அவனுடன் பேசி வாழ்வதை காட்டிலும் இறந்து போவது அறநூல்கள் கூறும் உயர்வை தரும். அதாவது ஒருத்தனை பார்க்கும்போது நல்லா சிரிச்சு பேசிட்டு அவன் இல்லாத போது அவனை பத்தி சொல்றதுக்கு செத்து போயிடலான்றார் சிம்பிளா.
வாழ்வது அந்த மாதிரி வாழறதுக்கு செத்து போயிடு, இறந்து போவது அறநூல்கள் கூறும் உயர்வை தரும். அதாவது அப்படி செத்துட்டா கூட என்ன தருமா, அறநூல்கள்லாம் வந்து நல்ல விஷயம் சொல்லிப்பாங்களா, அவங்க சொல்லக்கூடிய சிறப்பை உனக்கு கிடைக்கும். அப்போ புறங்கூறத்துக்கு நீ செத்து போறதே நல்லது அப்படின்றத அழகா வந்து சொல்றாரு. ஓகே, அப்ப ரெண்டுமே புறங்கூறதை பத்தி சொல்றாரு. அடுத்து நாலாவது பாருங்க, கண்ணின்று கண்ணற சொல்லினும் சொல்லற்க முன்னின்று பின்னோக்கா சொல். என்ன சொல்றாங்க அப்படின்னா, கண்ணின்று கண்ணற சொல்லினும் சொல்லற்க முன்னின்று பின்னோக்கா சொல். இதுல என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, ஒருவன் முகத்திற்கு எதிரே முகதாட்சணியம் இல்லாமல் பேசினாலும் அவன் எதிரில் இல்லாமல் இருக்கும்போது பின்விளைவை எண்ணாமல் அவனை பற்றி பேச வேண்டாம். ஓகே, அவர முகத்திற்கு எதிரே முகதாட்சணியம் இல்லாமல், அதாவது அவங்கிட்ட வந்து ஒரு கடுகடுன்னு இருக்கிறது, ஒரு முகப்பொலிவோடு எதுவும் பேசாம, ஓகே, இல்லாமல் பேசினாலும் அவன் எதிரில் இல்லாமல் இருக்கும்போது பின்விளைவு எண்ணாமல் அவனை பற்றி பேச வேண்டாம். அவங்ககிட்ட முன்னாடி பேசதான் பேசுக்கோ, பேசினாலும் பேசு, பேசாம கூட போயிடு. ஆனா அவன் இல்லாதப்ப அவனை பத்தி நம்ம வந்து பேசக்கூடாது. ஓகேவா, அதனால வரக்கூடிய அந்த பின்விளைவு வந்து ரொம்ப பயங்கரமா இருக்கும். ஓகேவா, அப்போ அந்த பின்விளைவை பத்தி யோசிக்காம பேசுறது தப்பு. ஏன்னா ஒவ்வொரு ரியாக்ஷனுக்கும் ஒரு ஆப்போசிட் ரியாக்ஷன் இருக்கும். ஓகேவா, அதான் நியூட்டன்ஸ் லா. அந்த நியூட்டன்ஸ் லா தான் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி வள்ளுவர் சொல்லியிருக்காரு. அப்ப பின்விளைவை பார்க்காம நம்ம எதையுமே செய்யக்கூடாதுன்றத சொல்றாரு. அடுத்து அஞ்சாவது பாருங்க, அறஞ்சொல்லும் நெஞ்சத்தான் அண்மை புறஞ்சொல்லும் புன்மையார் காணப்படும். அறஞ்சொல்லும் நெஞ்சத்தான் அண்மை புறஞ்சொல்லும் அண்மையா சாரிப்பா அண்மை புறஞ்சொல்லும் புன்மையார் காணப்படும். இதுல என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, ஒருவன் பிறரை பற்றி புறம் பேசுகிற சிறுமைத்தன்மையை கொண்டே அவன் அறவழி நிற்பவன் அல்லன் என்பதை எளிதில் தெரிந்து கொள்ளலாம். என்ன சொன்னாங்க, ஒருவன் பிறரை பற்றி புறம் பேசுகிற சிறுமைத்தன்மையை கொண்டே அவன் வந்து அறவழி நிற்பவன் அல்லன். அதாவது அவன் ஒருத்தவனை பத்தி புறம் பேசுறான் பார்த்தீங்களா, அது ரொம்ப ரொம்ப கீழ்த்தரமான விஷயம். அதான் சிறுமைத்தன்மைன்னு சொல்லிட்டு அவர் கொஞ்சம் டீசெண்டாக சொல்லிடுறாரு. ஆனா அவர் சொல்லக்கூடிய பொருள் என்னன்னா, ரொம்ப கேவலமா ஒருத்தனை பத்தி பிறரை பத்தி புறம் பேசுறது ரொம்ப கேவலமான செயல்பாடு. ஓகேவா, அப்படி பேசுறான்னா அதை வச்சு ஓகே அவன் அறவழியில் நிற்பவன் அல்ல, அவன் அறவழியில் நிற்கக்கூடிய அல்ல. ஏன்னா அறவழியில் நிற்பவன் பிறரை பத்தி புறம் கூற மாட்டான். அப்ப புறம் கூறுறான்னா அவன் அறவழியில் நிற்கக்கூடியவன் அல்ல அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதை வச்சு அவன் என்ன பண்ணலாம், இப்ப சொல்லாம உன் நண்பனை பற்றி கூறு உன்னை பற்றி தெரிந்து கொள்கின்ற மாதிரி ஒருத்தன் அறவழியில் செயல்படுவானா மாட்டானான்றத அவன் புறம் கூறுதலை வைத்து நம்ம தெரிந்து கொள்ளலான்றத வள்ளுவர் சொல்றாரு பாருங்க. அடுத்து ஆறாவது விஷயம், ஆறாவது குறள், பிறன் பழி கூறுவான் தன் பழியுள்ளும் திறன் தெரிந்து கூறப்படும். பிறன் பழி கூறுவான் தன் பழியுள்ளும் திறன் தெரிந்து கூறப்படும். இதுல என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, அடுத்தவன் குறையை அவன் இல்லாத போது எவன் கூறுகிறானோ, அடுத்தவன் குறையை அவன் இல்லாத போது எவன் கூறுகிறானோ அவனது குறை அவன் இல்லாத போது இன்னொருவனால் கூறப்படும்.
ஓகே, மற்றவனை பத்தினா ஒரு குறை இருக்கு, அதை அவன் இல்லாத போது ஒருத்தன் சொல்றான்னு வச்சுக்கேன், சொல்றான் பத்தியா, அவன் குறை இன்னொருத்தன் சொல்லுவானா, அதை சொல்லான் பத்தியா, நீ இங்க ஒருத்தரை பத்தி குறை சொல்லிட்டு இருக்க அப்படின்னா உன்னை பத்தி ஒருத்தன் வேற ஒரு இடத்துல குறை சொல்லிட்டு இருப்பான். இதுதான் உலக நியதி, இதுதான் வந்து நியூட்டன்ஸ் லா. ஓகேவா? அதை இந்த இடத்துலயும் வந்து வள்ளுவர் வந்து பயன்படுத்திருக்காரு. ஓகேவா? நியூட்டனுக்கு முன்னாடியே பயன்படுத்திருக்காரு. சரியா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது நியூட்டன்ஸ் லா கிடையாது, வள்ளுவர் லா. ஓகே, அந்த வள்ளுவர் லா வந்து என்ன பண்ணிருக்காரு, பிராக்டிக்கலா, அதாவது தியரிட்டிக்கலா வள்ளுவர் வந்து யூஸ் பண்ணாரு. வள்ளுவன்ஸ் லா, வள்ளுவன்ஸ் எத்தனாவது லான்னு தெரியாது, அவர் நிறைய லா வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. ஓகேவா? ஆனா அது நியூட்டன்ஸ் லா என்ன பண்ணிருக்காரு, வள்ளுவன் லாவை தான் நான் வந்து பார்த்தா நியூட்டன்ஸ் லா வந்து பயன்படுத்திருக்காரு நம்ம சொல்லலாம். சரியா? அப்போ நியூட்டனுக்கு முன்னாடி யாரு? நம்ம வள்ளுவன் தான். சரியா? ஓகே, பார்த்துக்கலாம். ஏன்னா அப்படி முன்னோடியா இருக்கிறதுனாலதான் எல்லா நூல்களுக்கும் முன்னோடியா ஒரு திருக்குறளை எழுத முடிஞ்சது ஒரு தலைவனால. சரியா? ஓகே, அதனால வள்ளுவனை வந்து இன்னும் எல்லாருமே வந்து சொந்தம் கொண்டாடுறதுக்கான மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, அவர் அந்த அளவுக்கு ஒர்த்து பீஸ். ஓகே, வேல்யூபிள் பீஸ்ன்னு சொல்லும் பத்தி அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒர்த்தான கண்டென்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா வள்ளுவர். ஓகேவா? சரி, ஓகே, அடுத்து பாருங்க. பத்தாவது, சரி ஏழாவது, பகச்சொல்லி கேளீர் பிரிப்பர் நகச்சொல்லி நட்பாடல் தேற்றாதவர். பகச்சொல்லி கேளீர் பிரிப்பர் நகச்சொல்லி நட்பாடல் தேற்றாதவர். இது என்ன சொல்றாங்க அப்படின்னா, மகிழ்ச்சியாக பேசி நட்பு கொள்ளுதல் நன்மை என்று தெரியாதவரே. அதாவது மகிழ்ச்சியா பேசி நட்பு கொள்ளுதல் தான் ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்ற விஷயம் தெரியாதவங்க தான் என்ன பண்ணுவாங்களாம், பிறர் தம்மை விட்டு விலகுமாறு பழித்து பேசி தமக்குள்ள நண்பரையும் பிரித்து விடுவர். ஓகே, இப்போ மகிழ்ச்சியா பேசணும் அப்படின்னா நட்பு என்பது ரொம்ப இனிமையா இருக்கும். அப்போ அகமகிழும்படி நம்ம நண்பர்கிட்ட பேசணும் அப்படின்னா நம்முடைய துன்பங்கள் எல்லாம் போகும், அதுதான் நன்மை தரும் அப்படின்ற அந்த ஒரு அடிப்படை அறிவு இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க, நம்ம விட்டு ஃப்ரெண்டு போற அளவுக்கு எதனா ஒன்றத்தை பண்ணி விட்டுருவாங்க. அவங்கள பத்தி பழித்து பேசி அவங்க வந்து மனசை கஷ்டப்படுத்தி அவங்க நட்பை வந்து இழந்துருவாங்க. ஓகே, அதுக்கப்புறம் உட்காந்து ஃபீல் பண்ணுவாங்க. நட்பால் நம்ம வரக்கூடிய சந்தோஷத்தை நம்ம அனுபவிச்சுக்கணும். அதான் வந்து இங்க சொல்றாரு. அடுத்து பாருங்க 8. அப்ப அந்த பழித்து பேசுவதால அந்த நட்பானது போயிடும், அப்ப புறங்கூறுதால நட்பும் இழக்கப்படும்ன்றத சொல்றாரு. அடுத்து பாருங்க, துண்ணியார் குற்றமும் தூற்றும் மரபினார் எண்ணெய்க்குள் ஏதிலார் மாட்டு. துண்ணியார் குற்றமும் தூற்றும் மரபினார் எண்ணெய்க்குள் ஏதிலார் மாட்டு. இது என்ன சொல்றாங்க அப்படின்னா, தன்னோடு நெருக்கமானவர்களின் குற்றத்தையும் அவர் இல்லாத நேரம் பேசும் இயல்புடையவர்கள் அயலார் காரியத்தில் என்னதான் பேச மாட்டார்கள். அதாவது திக் ஃப்ரெண்ட்ஸா இருப்பாங்க, அதை என் ஃப்ரெண்டை போல யாரு மச்சான் அப்படின்ற பாட்டெல்லாம் பாடுவாங்க. ஓகேவா? ஸோ அந்த மாதிரி அவ்வளோ அவங்களை பிரிக்கவே முடியாதுன்னு சொல்லலாம். ஆனா அவன் இல்லாதப்போ அவங்கள பத்தி வந்து தப்பு தப்பா பேசுவாங்க. அப்போ நம்ம என்ன யோசிக்கணும், ஏண்டா திக் ஃப்ரெண்டா இருக்க இவனை பத்தியே நீ இவ்வளோ பேசுற அப்படின்னா, அப்போ ஜஸ்ட் ஃப்ரெண்டா இருக்கும் போதே நீ என்னென்ன பேசுவ, அதுதான் எங்க வள்ளுவர் சொல்றாரு. ஓகேவா? அப்போ அவ்வளோ நெருங்கி பழகணும் பத்தியே நீ இவ்வளோ புறம் கூறுற.
அப்ப அவ்வளவு இணக்கமான ஒருத்தனை பத்தியே நீ இவ்வளவு சொல்றனா, உனக்கு சுணக்கமான இருப்பான்ல, உனக்கு எதிராக ஒருத்தன் இருப்பான்ல, உங்களோட ஜஸ்ட் பழகுவான்ல, பேசுவான்ல, அப்ப அவனை பத்தி நீ எவ்வளோ வதந்தி, எவ்வளோ புறங்கூறுதல் செய்வ அப்படின்னு தான் வள்ளுவர் சொல்றாரு. அப்ப அவங்கெல்லாம் டேஞ்சரஸ் ஃபெலோ, அவனை தள்ளி இருக்குன்றத சொல்றாரு. அடுத்து பாருங்க 9வது, அரண் நோக்கி ஆற்றுங்கொள் வையம் புறம் நோக்கி புன்சொல் உரைப்பான் பொறை. அரண் நோக்கி ஆற்றுங்கொள் வையம் புறம் நோக்கி புன்சொல் உரைப்பான் பொறை. இதுல என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, பிறர் இல்லாத போது அவரை பழிக்கும் இழிச்சொற்களை பேசுபவனின் உடல் பாரத்தை இவனையும் சுமப்பதே என் தர்மம் என்றெண்ணி இப்பூமி சுமக்கிறது போலும். என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதாவது பிறர் இல்லாத போது, ஓகேவா, ஒருத்தன் இருக்கும்போது அவனை பத்தி பேசினா கூட பிரச்சனை, மூஞ்சிக்கு நேராக விட அவங்களோட தப்ப சொல்லிடலாம். ஆனா ஒருத்தன் இல்லாத போது அவனை பத்தி நம்ம குறை சொல்றது வந்து பாத்தீங்கன்னா, அவனை வந்து பார்த்தீங்கன்னா அந்த அவனுடைய உடல் பாரத்தை இந்த பூமியான சுமக்குது இல்லை. அப்ப என்ன பண்ணுமா, எவ்வளோ நல்லவனை நான் சுமக்கிறேன், உன்ன மாதிரி ஒரு கேடு கட்டின்னு சுமக்குன்னு சொன்ன பண்ணுமா, சுமக்குமா. அதாவது 10ஓட 11 இருப்பான் பத்தி அந்த மாதிரி ஆளு நினைச்சு சுமக்குமா. அப்போ உன்னையும் சுமக்கும்டா என் தலையெழுத்து அப்படின்ற மாதிரி பூமி என்ன பண்ணுமா, சுமக்கும். ஆனா உன்னை சுமக்கிற பத்தியா, அதுதான் என் தர்மம். ஓகேவா, நீ மற்றவங்களுக்கு கெடுதல் பண்ணால் நான் உனக்கு நல்லதான் பண்ணுவேன், அதுதான் தர்மம். அந்த தர்மத்தின் அடிப்படையிலேயே உலகமானது இயங்குகிறது. அப்போ இந்த உலகத்துல வந்து பார்த்தோன்னா புறம் கூறுதல் வேலை செய்யறோம்னு இருக்காங்க, புறம் பேசுறவனு இருக்காங்க, அடுத்தவனை பத்தி பேசுறவனும் இருக்காங்க, குறை சொல்லுவனும் இருக்காங்க. அவர்களையும் நான் தாங்குறேன். அடுத்தவனை பத்தி கண்டுக்காம அடுத்தவனுக்கு நல்லது பண்ணணும்னு இந்த பூமி இருக்காங்க, அவனுக்காக வாழ்வது என் தர்மம் தான். அதே மாதிரி இந்த மாதிரி புறம் கூறி வாழக்கூடியவர்களை தாங்கிறதும் என்னுடைய தர்மம் தான், இதுதான் என்னுடைய தர்மம் அப்படின்னு சொல்லிட்டு பூமியே பேசுற மாதிரி இங்க சொல்லியிருக்காரு. அடுத்து பாருங்க 10வது குறள். இதை நம்ம நிறையத்துல பார்த்திருப்போம், இது ரொம்ப முக்கியமான குறளும் கூட. ஏதிலார் குற்றம் போல் தங்குற்றம் காண்கிற்பின் தீதுண்டோ மண்ணும் உயிர்க்கு. ஏதிலார் குற்றம் போல் தன் குற்றம் காண்கிற்பின் தீதுண்டோ மண்ணும் உயிர்க்கு. இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, பிறர் குற்றத்தை காண்பவர்கள் தமது குற்றத்தையும் எண்ணி பார்ப்பார்களே ஆனால் புறம் கூறும் பழக்கமும் போகும், வாழ்க்கையும் நிம்மதியாக அமையும். என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதாவது பிறருடைய குற்றத்தை பார்க்கறான்ல, அவனா பண்ணுவான், தன்னுடைய குற்றத்தை எண்ணி பார்க்கணும். அடுத்தவனையே நொட்ட சொல்லிட்டு கூடாது. நம்ம கிட்டே ஆயிரத்தெட்டு குறை இருக்கும், ஆனா நம்ம வந்து மத்தவனை வந்து குறை சொல்லிட்டு இருப்போம். நம்மிடம் இருக்கக்கூடிய குறையை பார்க்காம மத்தவங்க கிட்ட இருக்கிற குறையை பார்க்கறது தான் மிகப்பெரிய குறை. அதுவே மிகப்பெரிய ஒரு வியாதி. நிறைய பேர் வந்து பார்த்தா அவங்ககிட்ட வந்து பார்த்தா குப்பை கணக்குல இருக்கும். அதாவது நகராட்சியே வந்து குப்பை அள்ளிட்டு போற அளவுக்கு குப்பை அவன் சேர்த்து வச்சிருப்பான். ஓகே, ஆனா மத்தவங்கிட்ட வந்து பார்த்தா சின்ன ஒரு கவரத்து பத்தியா இது ஏன்ப்பா அப்படி போற அப்படின்னு சொல்லுவான். ஆனா அவனே ஒரு குப்பலாரியா இருப்பான். ஆனா அவன் மத்தவங்க என்ன பண்ணா கிளீனா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருப்பான். அது மீன் நான் வந்து என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இவன் நிறைய ஆயிரத்தெட்டு குற்றம் பண்ணிட்டு இருப்பான், அவன் மத்தவன் சொல்லுவான். ஓகேவா, அது எல்லாருமே சொல்லக்கூடியது. ஆனா அதை நம்ம அப்படி மற்றவங்க நம்ம பழிக்கும் போது நம்ம எப்படி இருக்குன்றத ஒரு கிளான்ஸ் வந்து பார்த்துக்கணும். அதுதான் இங்க சொல்றாங்க, ஏதிலார் குற்றம் போல் தம் குற்றம் காண்கிற்பின் தீதுண்டா மண்ணும் இருக்கு. எந்த தீதும் இல்லை.
ஓகே, மற்றவனை பத்தி மற்றவனுடைய குற்றத்தை நீ சொல்றதுக்கு முன்னாடி உன் குற்றத்தை எண்ணிப்பாரு. ஓகேவா? அதை நீ சொல்லாம தகுதி இருக்கான்னு பாரு, தகுதி இருந்தா சொல்லு, இல்லையா விட்டுட்டு வேலையை போய் பாரு. ஓகே, அதனால அவங்களுக்கு புறம் கூறுதல் வந்து பார்த்தீங்கன்னா பழக்கம். அப்படி நம்ம நினைச்சாலே மற்றவனை பத்தி சொல்ல மாட்டோம். இப்போ நம்ம சொல்ல பத்தியா இவன் தானே என் ஃப்ரெண்டு சுத்தமாக டைமுக்கே வரமாட்டான், டைமுக்கு போய் பண்ண மாட்டான்டா அப்படின்னுவாங்க. நம்ம டைமுக்கு வருவோம் வாட்டி சிந்திச்சு பார்க்கணும். நம்மளே டைமுக்கு வரல அப்படின்னா நம்ம அவனை பத்தி சொல்லக்கூடாது. அப்போ மூணாவது மனுஷன் சொல்லுவான், டேய் நீயே டைமுக்கு வர மாட்டே, ஏதோ இன்னைக்கு ஒரு நாள் வந்துட்டேன், அதுக்காக நீ அவனை சொல்லாமா அப்படின்னு அவன் மைண்ட்ல யோசிச்சுப்பான். ஒரு சில பேர் நேராக சொல்லி சொன்னாலும் சொல்லிடுவாங்க. ஓகே, அந்த ஃப்ரெண்டுடைய டீப்பை பொறுத்து இருக்கு. அப்புறம் வாழ்க்கையும் நிம்மதியாக அமையும். ஏன்னா புறம் கூறல அப்படின்னா அது அவன் லைஃப் நிம்மதியாக இருக்குன்றத சொல்றாங்க. சரியா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பற்றி வந்து பார்த்தீங்கன்னா புறம் கூறாமை அப்படின்ற ஒரு அதிகாரத்தை பற்றி அற்புதமாக வந்து நம்ம சொல்லியிருந்தோம். ஒரு 10 குறள். ஓகேவா? உண்மையிலேயே வந்து இது இந்த ஒரு விஷயத்த திருக்குறள் வள்ளுவன் சொன்ன விஷயங்களை வந்து நம்ம ஃபாலோ பண்ணாலே ஓகே, நம்ம பாதி விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னா சாட்டிஸ்ஃபை ஆகிடும். ஓகேவா? ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை நம்ம வந்து வாழலான்றத வந்து சொல்றோம். அதான் மனிதன் மனிதராக மனிதனுக்கு அருளியதே திருக்குறள் அப்படின்னு நம்ம ஏன் சொல்றோம் அப்படின்னா இதுக்காக தான். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ பதிவில் வேறொரு அதிகாரத்தோடு அவங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது அல்ஃபுன் DHRONA ACADEMY. Thank you.